அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. செலவே இல்லாமல் ஒருத்தரை எப்படி வசியம் செய்யறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். காதலில் தோல்வி ஏற்பட்டவங்க, கணவன் மனைவியிடையே அடிக்கடி பிரச்சனை வர்றது அப்படின்னு சொல்கிறவங்க, அல்லது பிரிஞ்சு இருக்கிறவங்க, ஒரு சில கேஸ் பார்த்திங்கனாக்கா டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கும். அந்த மாதிரியான நபர்கள், சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுற நபர்கள் இந்த வசிய முறையை கையாளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வசிய முறையை கையாளுறதுக்கு சில முறைகள் இருக்குது. அதை நான் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கனாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, அதே சமயத்தில் நல்ல ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு தேவையான பொருள் பார்த்திங்கனாக்கா ஒரு ஒயிட் கலர் பேப்பர், பயன்படுத்தாத பேப்பராக இருக்கணும். கோடு போட்ட பேப்பர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. உங்கள் மொபைல் சைஸில் ஒரு முக்கால்வாசி சைஸ் இருந்தால் போதும். எந்த கலர் பேனா வேணாலும் யூஸ் பண்ணலாம். ரெட் கலர், பச்சை colour, black colour, blue colour, உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சப்புறம் எந்திரத்துக்கு கீழே நீங்கள் பேர்கள் எழுதணும். ஃபஸ்ட்டு உங்கள் பேர் எழுதணும். அது கீழே ப்ளஸ் போட்டு நீ அது கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடணும். எந்திரம் வரைஞ்சி முடிச்சப்புறம் எந்திரத்துக்கு கீழே ஃபஸ்ட்டு உங்கள் பேர் போடுங்க. அது கீழே ப்ளஸ் போடுங்க. அதுக்கு கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போட்டு இதை வந்து எரிச்சிடணும். ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றியை உறுதியாக நிச்சயமாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதற்கு உரிய நாள், அதனால தான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொன்னேன். இதற்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணால் நல்லாயிருக்கும். அதை விட்டிங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம். இது ரெண்டுமே முடியாதவங்க வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. கொஞ்சம் சீக்கிரமாக பலன் கிடைக்கணும், எனக்கு இமீடியட்டாக ரிசல்ட் கிடைக்கணும்னு ஆசைப்படுறவங்க வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணுங்கள். அப்படி முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி கூட பண்ணுங்கள். அப்படியும் முடியாதவங்க டைம் இல்லைன்னு சொல்கிறவங்க வீக் டேஸில் எந்த டைமில் வேணாலும் பண்ணலாம், எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டேனே பண்ணலாமான்னு அப்படின்னு டவுட் இருக்கும் சில பேருக்கு, பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இப்போது இதற்கு உண்டான எந்திரத்தை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறோம். ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் பவர் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப, அதாவது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழமையான ஒரு வசிய முறை இது. பயன்படுத்தும் நண்பர்களை, ஒரு வாட்டி பண்ணாலே போதும், ரிசல்ட் உங்களை தேடி ஓடி வரும். இப்போது ஸ்க்ரீனில் பார்க்க போகிற எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். பேப்பரை எரிக்கிறதுக்கு மேட்ச் பாக்ஸோ லைட்டரோ மெழுகுத்தியோ யூஸ் பண்ணலாம். ஒன்பது கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தாறு போடுங்க. அதுக்கப்புறம் பதினாறு போடணும். அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழு, அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் நூற்றி பதினொன்று, அதுக்கப்புறம் கீழே வாங்க முப்பத்தி நாலு, அதுக்கப்புறம் பதிமூணு, அதுக்கப்புறம் அஞ்சு, அதுக்கப்புறம் நாலு, அதுக்கப்புறம் கடைசியில் நடுவில் எழுநூற்றி எண்பத்தாறு போடணும். புரியலன்னா மறுபடியும் வீடியோ ரிவர்ஸ் பண்ணி பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பண்ணி எழுதி முடிச்சப்பறம் நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். சாம்பலை எங்கேயாவது கால் படாதமாக பார்த்து போட்டுருங்க. மீண்டும் மற்ற பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.